யேசபேலையும் உன்னுடைய ரத்தத்தையும்
நாய்கள் குடிக்கும்.
ஏன்னா அவன் நாபோத்தை இறந்தப்போ கல்லெறிஞ்சு கொன்னாங்க இல்லையா? அப்போ வந்து அப்படியே தானே விட்டுட்டு போயிருப்பாங்க. அப்போ அந்த நாய்கள்லாம் வந்து அவன் ரத்தத்தை குடிச்சதாம். அப்போ அதே மாதிரி என்ன செய்யும், பனிஷ்மெண்ட்னா அதே கொடுக்கறது தானே. அப்போ உன்னுடைய ரத்தத்தையும் உன் ஒய்ஃபோட ரத்தத்தையும் அப்படியே நாய்கள்லாம் இது பண்ணும். யேசபேல் வந்து ரொம்ப மோசமாக, அவளுக்கு வந்த சாவு மாதிரி யாருக்குமே இருக்காதுங்கிற அளவுக்கு மோசமான சாவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எலியா சொல்றாரு. அப்போ வந்து ஆகாப் ராஜா உடனே அவனுக்கு மனசு குத்துது. ஐயோ, நம்ம தப்பு செஞ்சா நம்ம செத்துருவோம் சொன்னாலே கஷ்டமா இருக்கும், நம்ம பிள்ளைங்க எல்லாரும் நம்ம வம்சமே இதாயிரும் அப்படின்னு சொன்னோன்னா அவன் என்ன செய்யறான்னா, அந்த காலத்துல ஒரு துக்கமான விஷயம் கேட்டாங்கன்னா என்ன செய்வாங்கன்னா ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டு அழுவாங்க ராஜாக்கள் யாருனாலும். அப்போ அவன் ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிட்டு ரெட்டு உடுத்தி, நான் ரெட்டுன்னா சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, சாக்கு ட்ரெஸ்.